முதல்ல thalabathi அவர்களை நான் பேச அழைக்கிறேன். கிறித்தவர்களுக்கும் அரசியல் உண்டு, அரசியல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அதை குறித்து அவர் பேசுவார்.
ஆண்டவர் இயேசுவை வணங்குகிறேன். அன்னை தமிழை வணங்குகிறேன். ஆண்டவரின் பிள்ளைகளாகிய உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். எனக்கு முன்பதாக அறிஞர் பாஸ்கரதாஸ், ஆயர் சாம்சன் போன்ற பெருமக்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். என்றாலும் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, மகிழ்ச்சி. உங்களை வணங்குகிறேன். இந்த வாய்ப்பை தந்த இயக்குனர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு எனது வணக்கமும் நன்றியும். அவரது தொடர் உழைப்பு என்னை கவர்ந்தது. மிக எளிமையாக மிகப்பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறவர். அவரை பாராட்டுவதும் வாழ்த்துவதும் என் தலையின் மேல் விழுந்த கடமை என்று நான் கருதுகிறேன். இவரைப் போல நாம் எப்போது பேசப்போகிறோம் என்று ஏங்க வைக்கும் ஆளுமை, அதாவது கேட்போரின் மனநிலையை விரல் நுனியில் வைத்து வித்தை காட்டும் வித்தகர் சாலமோன் ஞானி என்று கூட சொல்லுவேன். கவிஞர் அருள் பிரகாஷ் அவர்களுக்கு எனது வணக்கம். அறநெறி தவறாது ஊடகங்களில் நெறியாள்கை செய்து கொண்டிருக்கும் சமூக செயற்பாட்டாளரும் கவிஞருமான நெஞ்சிற்கினிய நண்பர் திருமிகு ஜான் தன்ராஜ் அவர்களுக்கு எனது வணக்கம். கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தின் தலைவர் நண்பர் அகத்தியன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீட் தொடர்பான இந்த படம் அழைப்புதலை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அண்ணா அனுப்பிச்சிட்டாரு. அதை பற்றி தான் இருக்கும்னு நினச்சேன். காலையில் ஆனால் ஒரு தலைப்பு கொடுத்தாரு. அது எனக்கு தொடர்புடைய தலைப்பு தான். நீட்டை கொஞ்சம் தொட்டுட்டு அப்படி வந்தார். பார்ப்பனியம் என்பது ஒரு நச்சு. அந்த பார்ப்பனியம் வீழ்ந்தால் இந்த மாதிரி நச்செல்லாம் முளைக்காதுன்னு நினைக்கிறேன். சமஸ்கிருதம் படித்தால்தான் மருத்துவம் படிக்க முடியும் என்ற நிலை இருந்தது. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், படித்திருப்போம். அதையும் ஒழித்தார்கள். ஏ.டி. பன்னீர்செல்வம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சமஸ்கிருத கல்லூரி என்று ஒன்று இருந்தது. அதை ஒழித்து அரசர் கல்லூரி என்று மாற்றினார். அவர் ஒரு கிறித்தவர். அதாவது இப்போ நீட்டுன்னு ஒரு சாத்தான் இருந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு சாத்தான் இப்போ வரப்போகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஹெச்டிக்கு நுழைவுத் தேர்வு கொண்டு வரானுங்க. சாத்தானை தலை நசுக்குகிற வேலையை கிறிஸ்தவர்கள் தான் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அது முடியும் நிச்சயமாக.
கிறிஸ்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். இந்த தலைப்பு கூட அண்ணன் சொன்னார், கிறிஸ்தவர்களும் அப்படின்னு ஒரு உம் போட்டார், உம்மை தொகை மாதிரி. அதாவது கிறிஸ்தவர்கள் அரசியலில் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். இது ஒரு வினைத்தொகை, இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். கிறிஸ்தவர்கள் எல்லோரும் அரசியல் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் சில இடங்களில் மேய்ப்பர் என்ன சொல்கிறாரோ அதன்படி மந்தை சென்று கொண்டிருக்கிறது. அந்த மேய்ப்பர்களும் தங்களை அரசியல் சூழலில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எனது ஆவல். இன்று திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது என்றே சொல்லலாம். சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் சமத்துவத்தை பேணுகிற, எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு ஆட்சி என்று நாம் நிச்சயமாக கூற முடியும். மற்ற ஆட்சிகளை பற்றி அப்படி சொல்ல முடியாது. இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு கிறிஸ்தவ அரசியலாளர் தான் பயன்பட்டிருக்கிறார். ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் அந்த மொழி ஆக்கத்தை தந்திருக்கிறார். அதன் மூலமாக தான் திராவிட மாடல் ஆட்சியே நடந்துகிட்டு இருக்கு. அவர் அரசியலில் அப்போதும் செயல்பட்டிருக்கிறார். இன்னும் கேட்டிங்கன்னா, இந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி அது முதல்ல செஞ்சவர் அவர் தான், அவரோட செலவில். அதாவது அக்கசாலை என்று சொல்வார்களாம், அதாவது நாணயங்கள் அச்சடிக்கிற ஒரு இடம். அந்த இடத்தை கொற்கை துறைமுகத்தில் அவர் தான் தோண்டி கண்டுபிடிச்சார். ஈமத்தாளிகளையும் அவர் தான் கண்டுபிடிச்சார். இப்படி பல விதங்களில் கிறிஸ்தவர்கள் அரசியலோடு அரசர்களோடு தொடர்புடையவர்கள். அவர் தான் சொன்னார், ரோமர்களும் இங்கே வணிகம் செய்திருக்கிறார்கள் என்று. அப்புறம் வாஸ்கோடகாமா அவங்களோட செய்திகள்லாம் அதில் அந்த மாதிரி இருக்குது. ஆக இப்படிப்பட்ட நிலையிலே கிறிஸ்தவமும் அரசியலும் வெவ்வேறு அல்ல, இணைந்தே செயல்படுகிறது. ஆனாலும் ஒரு தேக்க நிலை இருந்திருக்கலாம். ஆனால் அது தற்போது தொடர்ந்து முன்னெடுத்து செல்லப்படுகிறது. நான் ஒரு அமைப்பிலே பொதுச் செயலாளராக இருந்தேன், பலருக்கு தெரியும். அந்த நாட்களில் இருந்தே நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை பார்க்கிறேன். கிறிஸ்தவர்கள் அரசியல் பேசுவதை பார்க்கிறேன். இயலாமையோடு இருக்கிற கிறிஸ்தவர்களை நான் பார்க்கிறேன். ஆக ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்றுதான் என்னால் சொல்ல முடியும். நான் முழுவதுமாக கிறிஸ்தவ அரசியலுக்குள் தான் இருக்கிறேன். ஆகவே அதை நிச்சயமாக நான் சொல்ல முடியும். குழந்தைசாமி என்று ஒரு தியாகி, அவர் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பிறந்தவர், ஆசிரியராக இருந்தவர். காந்தியடிகள் காலத்தில் அவர் அந்த ஒத்துழையாமை இயக்கத்திற்கெல்லாம் சென்று போராடிய ஒரு மனிதர். அவர் வேலை செய்கிறார் ஒரு பத்திரிகையிலே, டைம்ஸ் என்ற பத்திரிகையிலே மொழிபெயர்ப்பாளராக இருக்கிறார். அதன் பின்னர் இராணுவத்துறையில், ஆங்கிலேய அரசின் காலத்தில் இராணுவத்துறையிலே பணி செய்கிறார். அங்கே இருந்து கொண்டே இந்திய விடுதலைக்காக பாடுபடுகிறார். செய்திகளை எல்லாம் வெளியே கொண்டு வருவது, விடுதலை போராட்ட வீரர்களுக்கு உதவுவது என்று பல செயல்பாடுகள் அங்கே நடக்கின்றன. இதையெல்லாம் கவனித்த அந்த ஆங்கிலேயர்கள் அவரை தண்டனைக்குள்ளாக்குகிறார்கள், சிறை வைக்கிறார்கள். அதையெல்லாம் முடித்து அவர் வெளியிலே வருகிறார். தொடர்ந்து அவர் அந்த தளத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், சில பொய் பிரச்சாரங்கள், அதாவது கிறித்தவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருக்கிறவங்க, அவங்க வந்து கிறித்தவர்களாகவே ஆங்கிலேயர்களோட தான் பயணிப்பாங்க, அவர்களுக்காக தான் பண்ணுவாங்கன்னு. ஆனால் இதை எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய, அதெல்லாம் பொய்ன்னு சொல்லக்கூடிய பல தியாகிகள் பலர் இங்கே இருந்திருக்கிறார்கள். இது எதுவுமே செய்யாமல் நாங்கள் வந்து தேசப்பற்று கொண்டவர்கள் என்று சொல்கிற பலர் இங்கே பொய் அரசியலாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியினர் இந்திய விடுதலைக்காக ஒரு புல்லை கூட கிள்ளி போட்டதில்லை. அப்படிப்பட்ட நிலையில் கிறிஸ்தவர்களை எல்லாம் தவறாக சித்தரிப்பது என்பது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் மாற்றக்கூடிய நிலை வர வேண்டும் என்றால் நாம் கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டுக்காக, விடுதலைக்காக, இந்த அரசுக்காக அரசியலில் எவ்வாறெல்லாம் பயணித்திருக்கிறோம் என்பதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். இந்த குழந்தைசாமி ஒரு கவிதை எழுதுகிறார் தன் நண்பருக்கு. ஒருவேளை என்னை தேடி என் அன்னை வந்தால் ஓருதவி எனக்காக நீ செய்ய வேண்டும். தொண்டர்படை தோழரை நீ தொகை சேர்த்து காட்டி உண்டம்மா உலகில் உந்தன் மக்கள் என்று சொல்லு. அதாவது நான் நாட்டுக்காக செத்து போகிறேன், எங்கள் அம்மா வந்து கேட்டால் இருக்கிற எல்லாரும் உன் மக்கள் என்று சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை எல்லாம் நான் காண்கிறோம். அதே மாதிரி நீங்கள் தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் பயணிக்கிற போது அவருக்கு உற்ற துணையாக இருந்தவர்கள் கிறிஸ்தவர்கள். லாசரஸ் என்பவர் காந்தியடிகளுக்கு பக்கத்தில் நின்று குண்டடிப்பட்டு இறந்தவர். இப்படி அரசியலுக்காக பல பேர் செயல்பட்டிருக்கிறார்கள். அதிலும் கூட நம்ம ஊழல் கரைபடாத அரசியல்வாதிகள் என்றெல்லாம் நாம் பேசுவோம். காமராஜரை சொல்லுவோம், கக்கனை சொல்லுவோம். ஆனால் இன்னொருவரை விட்டு விடுவோம். அவர் வந்து லூர்தம்மாள் சைமன். அருமையான ஒரு அரசியல்வாதி, நேர்மையான ஒரு அரசியல்வாதி, அமைச்சர். அவர் காலத்தில்தான் அதாவது இந்த ஊரக ஊராட்சி ஒன்றியங்கள், ஊராட்சிகள்லாம் அவர் தான் கொண்டு வந்தார். 1962ஆம் ஆண்டில் 12,360 ஊராட்சிகள், 597 பேரூராட்சிகள், 374 பஞ்சாயத்து யூனியன்களை உருவாக்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் உள்ளாட்சியில் இவர் உள்ளாட்சி அமைச்சராக இருந்ததுனால மாநகராட்சிகளில் இந்தி, தெலுங்கு, தமிழ், ஆங்கிலத்தில் விளம்பரங்களை மேற்கொள்ளலாம்னு ஒரு சட்டம் இருந்தது. இந்த அம்மா வந்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள், அரசியலில் செயல்பட்டு கொண்டிருக்கிற இருந்த கிறிஸ்தவர்கள் ஏராளம் ஏராளம் என்று நாம் சொல்ல முடியும். ஆக கிறிஸ்தவம் என்பது தற்போது உள்ள சூழலில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படைந்து வருகிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். எனக்கு சற்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட அலுவலகத்தில் வேலை பார்த்த ஒரு பொண்ணு வந்து அவங்களோட இருப்பிடத்தை இன்னொரு இடத்துக்கு மாற்றினாங்க. எப்படிம்மா இருக்குது புது இடம்னு கேட்டேன். சார் பயமாக இருக்குது. என்னம்மா பயம்? பக்கத்தில் இருக்கலாம் இந்துக்களாக இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட அச்சம் பாருங்கள். பெரிய எங்கேயும் வெளியில் இல்லை, கோடம்பாக்கத்தில். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை இந்த அரசியல், இப்போது இருக்கிற அரசியல், பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கொண்டு வந்திருக்கிறது என்றால் அதன் தலையை நசுக்க வேண்டியது நமது பொறுப்பு. இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். வெளியிலே நாங்கள் போய்கொண்டிருப்பதால் பல நிகழ்வுகள் இந்த மாதிரி நடக்கிறது. ஆனால் என்றுமே அறம் நிலைக்கும். அதை நாம் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. ஆக அரசியல் விழிப்புணர்வு கிறிஸ்தவர்களுக்கு வேண்டும் என்றது உண்மை. ஆனால் அது வந்து கொண்டே இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.